பாஜக என்கிற பாசிச சக்தியிடமிருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்கிற தேவை எழுந்துள்ளது எனவே பாஜகவை ஆட்சிப்பீடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டுமானால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டுமானால் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டுமானால் விடுதலை சிறுத்தைகள் இந்த கூட்டணியின் ஒற்றுமையை இந்த கூட்டணியின் வலுவை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் எங்கள் கோரிக்கைகள் ஒருபுறம் இருந்தாலும் எங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறாவிட்டாலும் கூட இணைந்து கூட்டணியின் வெற்றிக்கு பாடுபடுவோம் என்கிற

அல்லது ஏற்கனவே கொடுத்ததை விட விடுதலை சிறுத்தை எடுத்து விடவில்லை ஒரு ஸ்டேட்டஸ்கோ என்கிற அடிப்படையில் அதே ஃபார்முலா பின்பற்றப்பட்டிருப்பதை எமது தொண்டர்களுக்கு நான் விளக்கியிருக்கிறேன் ஆதங்கத்தோடு எழுதியவர்கள் இருப்பதை இருக்கிறார்கள் எந்த வகையிலும் இது கூட்டணி நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது என்று நான் நம்புகிறேன் சிதம்பரம் தொகுதியில் நீங்கள் ரெண்டு நாள் அறிவிப்பு இந்தியாவோட தொகுதி பங்கீடு குறித்து இந்த விமர்சனம் சூழல் பார்த்தீங்க மேடையில் பேசியிருந்தீங்க திருமாவளவன் யாருன்னு பார்க்குறாங்க அந்த சூழலை உடைச்சி வரக்கூடிய அந்த காலம் எப்போ நினைக்கிறேன் நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன் கட்சி நலன் கூட்டணி நலன் நாட்டு நலன் என்கிற இந்த நலன்களை முன்னிறுத்தி நாங்கள் கட்சி நலனை விடவும் கூட்டணி வெற்றி முக்கியமானது கூட்டணி வெற்றி எதற்காக முக்கியமானது என்றால் பாஜக என்கிற பாசிச சக்தியிடமிருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்கிற தேவை எழுந்துள்ளது எனவே பாஜகவை பீடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டுமானால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டுமானால் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டுமானால் விடுதலை சிறுத்தைகள் இந்த கூட்டணியின் ஒற்றுமையை இந்த கூட்டணியின் வலுவை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் எங்கள் கோரிக்கைகள் ஒருபுறம் இருந்தாலும் எங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறாவிட்டாலும் கூட இணைந்து கூட்டணியில் வெற்றிக்கு பாடுபடுவோம் என்கிற அடிப்படையில நாங்கள் பல இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் இதில் எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை கூட்டணியின் வெற்றியே நாட்டின் பாதுகாப்பு என்கிற அடிப்படையில் இந்த முடிவுகளோட அவங்களுக்கு கூட அதிகமான ஒரு சீட்டு கொடுக்குறப்ப அந்த திருச்சி மாநாட்டுக்கு அப்பான விசிக்காவான வரவேற்பு ரொம்ப அதிகமாக தான் இருந்தது நம்ம சமூக வலைதளத்தில் பார்த்துருக்கோம் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு தொகுதி கேட்குறீங்க அதுவும் ஒரு பொது தொகுதி இருந்தாலும் அப்படி கேட்கும்போது அதுவே மறுக்கப்படுங்கிறப்ப தொண்டர்கள் மத்தியில் தவிர்த்து ஏற்படுத்திக்காதா கடந்த தேர்தலில் என்ன ஃபார்முலா பின்பற்றப்பட்டதோ அதே ஃபார்முலாவை இந்த தேர்தலில் திமுக தலைவர் கடைபிடித்திருக்கிறார் யாருக்கும் விடுதலைச் சிறுத்தைகளை விட கூடுதலாக கொடுக்கப்படவில்லை அல்லது ஏற்கனவே கொடுத்ததை விட விடுதலை சிறுத்தை எடுத்து விடவில்லை ஒரு ஸ்டேட்டஸ்கோ என்கிற அடிப்படையில் அதே ஃபார்முலா பின்பற்றப்பட்டிருப்பதை எமது தொண்டர்களுக்கு நான் விளக்கி இருக்கிறேன் ஆதங்கத்தோடு எழுதியவர்கள் இப்போதை நிறுத்தியிருக்கிறார்கள் எந்த வகையிலும் இது கூட்டணி நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது என்று நான் நம்புகிறேன் சிதம்பரம் தொகுதியில் நீங்கள் அதிகாரத்து வேட்பாளர் ரெண்டே பேர் தானே ரெண்டு அறிவிப்பு நோட்டிஃபிகேஷன் வந்தவுடனே அறிவிப்பா